நிறைய பேர் வந்து bigboss9 பார்த்துட்டு தான் இருப்பீங்க. பட் எனக்கு இந்த ஒரு bigboss9 contestants, நான் வந்து ரெகுலராக bigg boss பார்க்குற பழக்கம் கிடையாது. பட் bigg boss contestants வந்து எந்த மாதிரி அப்படின்னு பார்க்கறதுல வந்து எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியை சேர்ந்தவன் நான். இந்த ஒரு bigboss9 வந்து கண்டஸ்டன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். பார்த்ததுல வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒரு Trend set பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பெரிய ஆள் ஆகலாம், படித்தவங்களுக்கு கூட கிடைக்காத வாய்ப்பு, இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு கூட கிடைக்காத வாய்ப்பு வந்து இந்த மாதிரி Trend set பண்ணால் ஒன்னலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதுக்குள்ளே இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னிறுத்தி பேசுகிற ஒருத்தர், அதே சமயம் வந்து எந்த ஒரு டேலண்ட் இல்லாமல் தாம் பண்ண விஷயம் கரெக்டு அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் பேசுகிற ஒருத்தர், அது மட்டும் இல்லாமல் சில பல விஷயங்களை வந்து மீடியாவில், சோசியல் மீடியா மூலியமாக அசிங்கமாக தங்களை காட்டிட்டு அவங்க வந்து வெளியில் வர விதம், இதையெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? இந்த ஒரு பர்டிகுலர் ப்ரோக்ராம் தான் வந்து மக்களை சீரழிக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. பட் இப்படி இருந்தா இந்த ப்ரோக்ராம் வர முடியும் அப்படின்ற ஒரு Trend set இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இந்த சமுதாயத்துக்கு மிக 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 ஆபத்தான மற்றும் மோசமான ஒரு விஷயம். கண்டிப்பா நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் இதை பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ஒரு விஷயம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க, இப்படி இருந்தா இப்படி ஆயிடலாம், அப்புறம் எதுக்கு படிக்கணும், எஜுகேஷன் சிஸ்டம் எதுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் உருவாகும். இந்த பிக் பாஸை பத்தி என்ன, இது வெறும் நான் வியூஸ்க்காக சொல்லல, உண்மையாலுமே இந்த பிக் பாஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கண்டஸ்டன்ஸ், அதாவது டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் இருந்தாலும் இந்த மாதிரி டிசர்விங்கே இல்லாம நிறைய பேர் வந்து ஒரு ட்ரெண்டை செட் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்றத ஒன்ஸ் அகெயின் நான் வந்து ரொம்ப ஆணித்தனமா சொல்லிக்கிறேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம Karthick RaviChandran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.